இலவம் பஞ்சுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்க கோரி தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள கடமலை மயிலம் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 1000 ஏக்கர் பரப்பளவில் ஏராளமான விவசாயிகள் இலவம் பஞ்சு சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த ஆண்டு பறிப்பு கூலிக்கு கட்டுப்படியாகும் அளவுக்கு கூட விலை இல்லாததால் மரங்களில் இலவம் பஞ்சு காய்கள் வெடித்து பஞ்சுகள் காற்றில் பறந்து கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு 100க்கும் மேற்பட்ட இலவம் பஞ்சு விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இலவம் பஞ்சுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையாக 100 ரூபாய் நிர்ணயிக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
நாங்கள் இந்த 10 வருஷ காலமாக பஞ்சில் நான் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னோட குழந்தை பச்சை குழந்தைய வச்சுட்டே நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படி பச்சை குழந்தைய பால் குடிக்கிற குழந்தைய வச்சு வேலை செஞ்சு நாங்கள் சம்பாரித்த பணத்தெல்லாம் நாங்கள் இது வரைக்கும் பயன்படவே இல்லை. ஏன்டா இது வரைக்கும் நல்லா 100 ரூபா வித்துச்சு, இப்போ வந்து 30 ரூபான்றாங்க. என் பிள்ளை வளர்ந்து வரும்போது அது படிப்பு செலவு கூட காசு இல்லாத அளவுக்கு நாங்கள் இப்போ நிற்கிறோம்.
நியாயமான விலைக்கு இலவம் பஞ்சுகளை கொள்முதல் செய்து கொள்வதாக உறுதியளித்த அதிகாரிகள் ஒரு வாரத்தை கடந்தும் வரவில்லை என்றும் விவசாயிகள் குற்றம் சாட்டினர்.